அடுத்தது விசிகாவை சேர்ந்த அர்ஜுன் யாதவ், இப்போ தான் விசிகாவை சேர்ந்தார். அவர் ஒன்று சொன்னால் திருமா ஒன்று சொல்லுவார். அவர்களுக்குள் உடன்பாடு இல்லை. திருமாவளவன் வாயை திறக்கலை இன்னைக்கு நினைவு நாள் இன்னைக்கு. ஆனால் அந்த கட்சியில் இருக்கிற அர்ஜுன் யாதவ் சொல்லியிருக்காரு, ஆண்கள் ஆதிக்கம் மிகுந்த அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் ஆதிக்கம் பெண்ணாக, தனி பெண்ணாக இருந்த ஆதிக்கம் செலுத்தியவர் ஜெயலலிதான்னு இருக்காங்க. என்னமோ இவர் அதிமுகவில் சேர்ந்துருவாரோன்னு எல்லாத்துக்கும் சந்தேகமாக இருக்குது இப்போ. அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாரு, 2016 அத்தனை தொகுதியிலையும் தனியாக நின்று ஜெயித்தவர் ஜெயலலிதாங்கிறார். அதிமுககாரங்களே இவ்வளோ பாராட்டல, எடப்பாடியை இவ்வளோ பாராட்டல, ஓபிஎஸ் இவ்வளோ பாராட்டல, அர்ஜுன் யாதவ் இவ்வளோ பாராட்டி அறிக்கை விட்டிருக்காரு. அதுக்கடுத்தது பொது தொகுதியில் வந்து ஒரு தலித்தை நிறுத்தி ஜெயிக்க வைத்தவர் ஜெயலலிதா, இவ்வளோ புகழாரம் சூட்டியிருக்கார். அங்கே நிலைமையும் சரியில்லை. அங்கே இவர் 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 புத்தக வெளியீடு விடும்போது திருமாவளவனே வரமாட்டேன்ட்டார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருமாவளவன்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு. திருமாவளவன் என்னமோ இது உலகம் பெரிய தமிழ்நாட்டிலேயே முதல் தலைவர் மாதிரி என்னால் வர முடியாதுன்னு கட்சிக்காரர் அதுக்கு. அப்புறம் விஜய் அவங்க கூப்பிட்டாங்க. விஜய் வந்து எப்பவுமே விஜய் விமர்சிக்கிறாங்க, யார் இந்த வன்னியரசுன்னு அவர். ஏன் நாங்கள் விஜய் ஆதரிக்கலை அப்படின்னா, அவர் கையில் பைபிளோடையும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோடையும் வந்தாராம். அப்போ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு புஸ்தகத்தை வைக்கிறதே தப்புங்கிறாங்க விசிகா. அவன் பொதுச் செயலாளர் சொல்கிறார். அவர் கையில் இந்திய அரசியல் சட்ட புஸ்தகத்தோடு வந்தாராம். இன்னொன்று பகவத்கீதையோடு வந்தார். ரெண்டும் அப்பட்டமான பொய். அவர் எந்த புஸ்தகத்தோடையும் வரல. மீட்டிங்க்கு வந்தவங்க இந்த புஸ்தகங்களை பரிசாக கொடுத்தாங்க, அதை எடுத்துகிட்டு போனார். இது இந்த திமுகவோட சேர்ந்த ஜீனோட சேர்ந்தோடனே இந்த கூட்டத்துங்க இந்த புத்தி வந்துருச்சு. விஜய் வந்து இது ரெண்டு புக்கையும் எடுத்துகிட்டு போனதுனால இருக்கிறாங்களா? அப்படி ரெண்டு புக்கையும் எழுதி எடுத்துகிட்டு போக அது என்ன வனவாச புஸ்தகமா? வனவாசம் புஸ்தகத்தை எடுத்துகிட்டு போனால் அது மோசமான கருணாநிதியின் அனுபவங்களை சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அது புனிதமான புஸ்தகம். ஒன்று பகவத்கீதை, இந்துக்களின் வந்து இந்த புஸ்தகம், அது மத போதனை புஸ்தகம். அடுத்தது இந்தியன் கான்ஸ்டியூஷனு, அம்பேத்கர் எழுதின புஸ்தகம். நீங்கள் அம்பேத்கர் பேரில் கட்சியை ஆரம்பிச்சுட்டு இந்திய அரசியல் சட்ட புத்தகத்தை எடுத்துகிட்டு போனது தப்புன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால் விரைவில் ஆதவ் அர்ஜுன் விசிகாவை விட்டு வெளியில் வருவார் அப்படிங்கிறதான் எல்லாருடைய நம்பிக்கை. அதற்கான இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சில் எங்களுடைய கருத்து. அடுத்தது இன்றைக்கி சென்னையில் stalin பேசியிருக்கார். அது ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கணும். பேப்பரை வச்சு பார்த்து படிக்கிறவர். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் திமுக ஆட்சியில் எத்தனை பாலம் கட்டினாங்கன்னு கட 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 கடன்னு மனப்பாடமாக லிஸ்ட்டு சொல்கிறேன். அநேகமாக எப்படி ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணியிருப்பார் வீட்டில், நைட்டு உட்காந்து தூங்காமல். அவருக்கு தான் தூக்கம் வருது இல்லைல்ல, ஃபுல்லாக வெள்ளம் வந்து கொட்டுது.
ஜனங்கள்லாம் பாடாப்படுறாங்க, தூங்குனா தூக்கம் வருதில்ல, உட்காந்து எத்தனை பாலம்ப்பா நம்ம திமுக ஆட்சியில் கட்டினாங்க அப்படின்னு லிஸ்ட்டு கொடுங்கன்ட்டு ஒரு 15-20 பாலம் மனப்பாடமாக சொல்கிறார். இதெல்லாம் நாங்கள் கட்டணும்னு. இந்த வீடியோவை பாருங்கள்.
இந்த சென்னைக்கு திமுக செஞ்ச திட்டங்களை சிலவற்றை மட்டும் ஹைலைட்டாக நான் சொல்ல விரும்புகிறேன். அண்ணா மேம்பாலம், கத்திப்பாரா பாலம், கோயம்பேடு பாலம், பாடி பாலம், மீனம்பாக்கம் பாலம், மூலக்கடை பாலம், மேற்கு அண்ணாநகர் பாலம், வியாசர்பாடி பாலம், பீட்டர்ஸ் ரோடு வெஸ்ட்காட் சாலை மேம்பாலம், பீட்டர்ஸ் ரோடு கான்ட்ராஸ்மித் சாலை மேம்பாலம், சர்தார் பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை மேம்பாலம், டிடிகே சாலை, ஆர்கே சாலை மேம்பாலம், டவுட்டன் சந்திப்பு மேம்பாலம், பாண்டியன் சாலை, காசாமேஜர் சாலை மேம்பாலம், டிடிகே சாலை, சிபி ராமசாமி சாலை மேம்பாலம், சர்தார் பட்டேல் சாலை, எஸ்பி சாலை மேம்பாலம், எம்கேபி நகர் மேம்பாலம், பெரம்பூர் முரசொலி மாறன் மேம்பாலம், பெரம்பூர் லோகா ஒர்க்ஸ் மேம்பாலம், தங்கச்சாலை மணிகுண்டு பாலம், ஆர்கே நகர் காக்கிரேன் பேசின் பாலம், ஜி.கே. மூப்பனார் மேம்பாலம், ரங்கராஜபுரம் மேம்பாலம், உஸ்மான் ரோடு மேம்பாலம், கோடம்பாக்கம் பாலம், ஆலந்தூர் மிசா ஆபிரகாம் பாலம்.
பாலம் லிஸ்ட்டு சொல்லி முடிச்சதை பார்த்துட்டீங்கல்ல. ஆனால் நாம் என்ன கணக்கு போடணும்னா, ஒரு பாலத்துக்கு 40% ஒரு பாலம் கட்டுறதுக்கு. அப்போ எத்தனை ஆயிரம் கோடி அடிச்சிருப்பாங்க இந்த பாலம். இவங்க பாலம் கட்டுறது சென்னை மாநகரை மேம்படுத்தணுங்கிற அக்கறையில் இல்லை. பாலம் கட்டினது எப்படின்னு கேட்டிங்கன்னா 40% கணக்கு போட்டால் 4 பாலம் கட்டு இவ்வளோ வரும், அவ்வளோதான். அது மக்களுக்கு பயன்படுமா இதுமா அதெல்லாம் கிடையாது. கோபாலபுரத்தில் இவங்க வீட்டுக்கு வசதியாக அவங்க ஸ்கூல் ஏதோ இருக்குது, அதுக்காகவே ஒரு பாலம் கட்டினாங்க. முதல்ல ஆட்களே இல்லை, அந்த மாதிரி பாலங்கள்லாம் கட்டினாங்க. ஆனால் கட்டினதுக்கு அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 40%. ஆனால் சொன்ன லிஸ்ட்டில் ஏவாவேலு 3 மாதத்தில் கட்டி இடிஞ்சதை பாலம் அதை சொல்லாமல் விட்டார். இவங்க கட்டி இடிஞ்ச பாலம் 2-3 இருக்குது, அதை பூரா சொல்லலை, இடியாத பாலத்தை சொல்கிறாரு. அதில் 40% அப்படிங்கிறத வெளியில் கண்டுக்காமல் அப்படின்னு அதையும் சொல்கிறாரு. ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க மேம்பாலம். 2001 கருணாநிதியை கைது பண்ணது எதுக்கு தெரியுமா? மேம்பால ஊழல், அதில் தான் கைது பண்ணாங்க 2001. அதுக்கப்புறம் அதில் தான் ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஆட்சி மாறினோன்னா 2006 அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கைது பண்ணுறதுக்கு முகாந்திரம் இருந்தது. புதிய தலைமை செயலகம் கட்டினாங்க, அதில் பெரிய சொத்து. அதிலிருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே ஆஹா இந்த அடி அடிச்சிட்டாங்க, நம்ம தான் இன்சார்ஜு, ஜெயலலிதா வரப்போகிறாங்க 2011. அதுக்குள்ளே நம்ம விஆர்எஸ் கொடுத்துட்டு ஓடிடணும்னு விஆர்எஸ் கொடுத்துட்டு ஓடினார் ஒரு ஐஏஎஸ். அதில் வந்து ஆதாரங்கள் எல்லாம் எடுத்தாங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, விட்டுட்டாங்க. இல்லைன்னா அந்த புதிய புதிய தலைமைச் செயலகத்தையும் போயிருப்பாங்க. 2001 மேம்பால வழக்கிலேயே ஜெயிலுக்கு போயிருப்பாங்க.